பங்குனி ஞாயிற்றுக்கிழமை சமயபுரத்தாளுக்கு பூச்சொரிதல் விழா நடக்கும். அம்மனுக்கு துள்ளு மாவு நெய்வேத்தியமாக கொடுப்பாங்க. எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். ஒரு கப் உருட்டு பச்சரிசி, நீள பச்சரிசி, அதாவது பொன்னி பச்சரிசி, ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு வாட்டி கழுவி 1 மணி நேரம் இல்லைன்னா அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிகட்டி சுத்தமான ஒரு துணியை விரித்து அதுக்கு மேலே வெயிலில் வைக்கக்கூடாது, தணல்லையும் வைக்கக்கூடாது, கவுண்டர் டாப்பில் வச்சாலே போதும். காயட்டும். அரை மணி நேரம் காஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை எடுத்துக்கணும். ஒன்று ரெண்டு குருணை இருந்தாலும் பரவாயில்ல. சர்க்கரை கிரேட்டரில் சீவி எடுத்தாச்சு. அதையும் இதில் சேர்த்துட்டு சுக்கு பவுடர், ஏலக்காய் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா அம்மனுக்கு துள்ளு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அம்மன் நமக்காக 28 நாள் ஈசனை பார்த்து தவம் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரிப்பட்ட படையல் தான் கொடுப்பாங்க. நம்மளும் அம்மனுக்கு வச்சு மகிழ்வோம். நன்றி.